Welcome to Rusie foods Anbudan Aarogiyam. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சிறுகீரை மோர்க்கூட்டு. இந்த மோர்க்கூட்டு வந்து நீங்கள் சிறுகீரையில் செய்யலாம், முளைக்கீரையில் செய்யலாம், அரைக்கீரையில் செய்யலாம், பாலக்கீரையில் செய்யலாம். எதில் செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் கீரையை ஆஞ்சி வச்சிட்டிங்கன்னா அதிகபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். இதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு கட்டு சிறுகீரை வாங்கி ஆஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோடு சேர்க்கறதுக்கு தயிர் நேற்றுக்கு நைட்டு எடுத்தது, அதை நல்லா கொஞ்சம் புளிக்கிற வரைக்கும் வெளியில் வச்சுட்டு அது தனியாக எடுத்து வச்சுருக்கேன் ஒரு டம்ளர். அதுக்கப்புறம் இதில் சேர்க்கறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு துண்டுன்னா ஒரு பதினஞ்சு கிராம் இருக்கும் இஞ்சி, ஒரு கால் மூடி தேங்காய், சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய் இது சேர்த்து வச்சுருக்கேன். இதை ஒரு தண்ணி ஊற்றி நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி இதில் சேர்க்கணும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நண்பர்களே, இப்போ நம்ம கீரை மோர்க்கூட்டுக்கு தேவையான எல்லா ஜாமானும் ரெடியாக இருக்குது. நம்ம இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல கடாயை வச்சு அடுப்பை பற்ற வச்சுட்டு அன்னபூர்ணிக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு, இது தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க. தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஒன்றரை ஸ்பூனு தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் காயணும். கடுகு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம், வரமிளகா, அதோட கீரையை சேர்த்துட வேண்டியதுதான். கீரையை சேர்த்துட்டு ஒரு பிரட்டு, அவ்வளோதான். கருவேப்பிலை சேர்க்க மறந்து போயிட்டேன், இப்போ சேர்த்துட்றேன். கீரை ஒரு அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள். ஒரு எயிட்டி பர்சன்ட் கீரை நல்லா வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட்டு, அதை சேர்த்துடலாம்.
தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து இதை ஒரு நல்லா கிண்டி விட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இது வேகணும். இப்போ இந்த கீரைக்கு தேவையான கொத்தமல்லி, கீரை நல்லா வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த தயிரும் மோரும் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுறணும். கீரை மோர் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. நம்மளோட கீரை மோர் கூட்டு பிரமாதமாக ரெடி ஆகிருக்கு. இப்போ நம்ம இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்க வேண்டியதுதான். நம்மளோட கீரை மோர் கூட்டு பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சு. அன்போடு சமைங்க, ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. அன்புடன் ருச்சி.